Preview, preview,
Allavai Thadupom News சேனலுடன் இணைந்து எலும்புக்கூடாக மாறிய அரசு மின்கம்பம் கட்டையை கட்டி முட்டுக் கொடுத்த அதி புத்திசாலி மாடம்பாக்கம் மின்சாரத்துறையினர் எப்போது வேண்டுமானாலும் முறிந்து விழும் நிலையில் உள்ள மின்கம்பத்தை உடனே மாற்ற வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை.
preview.
தாம்பரம் மாநகராட்சி மாடம்பாக்கத்தை அடுத்த நூத்தஞ்சேரி ஜோதி நகர் இரண்டாவது தெருவின் முனையில் மும்முனையில் செயல்படக்கூடிய மின்கம்பியினை இணைத்து அமைக்கப்பட்ட மின்கம்பம் தற்போது முழுவதும் சிதிலமடைந்து கம்பி வெளியே தெரிகிறது. இதனால் அந்த மின்கம்பம் எலும்பு கூட்டை போல் காட்சி தருகிறது. இந்த மின்கம்பம் தற்போது அடிப்பகுதி முழுவதும் விரிசல் விட்டு காணப்படுகிறது. எப்போது வேண்டுமானாலும் முறிந்து சாலையில் விழுந்து விண்டு அசம்பாவிதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக அந்த பகுதி மக்கள் அச்சத்தோடு கூறுகின்றனர். பெரும் விபத்து ஏற்படும் முன்பாக மின்கம்பத்தை உடனே மாற்றித்தர வேண்டும் என்று அப்பகுதிவாசிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். இதனிடையே தற்போது அடிக்கடி அடிக்கும் சூறைக்காற்றில் கம்பம் முறிந்து கீழே விழுந்து விடாமல் இருக்க சவுக்கு கட்டையால் அருகே உள்ள தனியார் இணையதள கம்பத்தில் இணைத்து முட்டு கொடுத்து தேங்காய் நார் கயிற்றால் கட்டி வைப்பத்தை கட்டி வைத்திருப்பதைக் கண்ட மக்கள் அதிபுத்திசாலியா இருக்காங்களே என மாடம்பாக்கம் மின்துறை அதிகாரிகளை கேலி பேசி வருவது மிகவும் வியப்பாகவே வருகிறது.
அளவை தடுப்போம் இயக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.